ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க, அதேமாதிரி ஒரு சில மாந்திரீகர்கள், அதேமாதிரி ஒரு சில கடை வச்சுருப்பாங்க, வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு அற்புதமான ஜனவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த மை பிரயோகம். சரிங்களா? மை எப்படி செய்கிறது, அதை எப்படி முறையாக பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகர்களும் சரி, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து ஜன விஷயமே ஏற்பட மாட்டேங்குது, ரெண்டாவது எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து கட்டு போட்டுட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அதேமாதிரி ஒரு சில இந்த வியாபாரம் செய்கிறவங்க, கடை அலுவலகம்லாம் வச்சுருக்கவங்களும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த கடை இந்த மாதிரி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு பக்கத்து கடையில் வந்து நல்ல ஒரு கூட்டம், அபரிவிதமான கூட்டம் போகுது, ஆனால் எங்களுக்கு வந்து கூட்டமே வர மாட்டேங்குது சாமி, நாங்களும் வந்து அவங்கள விட நாங்கள் தான் அதிகமான பொருள்கள்லாம் வாங்கி வச்சுருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு வந்து கூட்டமே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கடை வியாபாரம்லாம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அது இயற்கையாகவே வந்து ஒரு சில வசீகரத்தன்மை அப்படிங்கிறது வந்து அந்த கடையில் இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அவங்க கடையில் எவ்வளவு தான் வந்து பொருளே இல்லாமல் இருந்தாலுமே அங்கே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அந்த கடை வீதியில் வந்து அந்த கடைக்கு மட்டும் கூட்டம் போயிட்டே இருக்கும். ஒரு சில கடைகளில் பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே வச்சுருப்பாங்க, ஆனால் அங்கே பார்த்தோம்னா ஆளுகளே வரவே வராது. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த வசீகரத்தன்மை வந்து குறைவாக இருக்கிறது தான் காரணம். அப்போ இப்போ சொல்லக்கூடிய நான் இந்த மையம் வந்து முறையாக செய்து பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான வசீகர ஆற்றல் வந்து நீங்கள் வந்து ஏற்படுறத கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாளைக்கு காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த அரச மரத்தினுடைய பிசின், சரிங்களா, அது அரச மர பால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அரச மரத்துலேருந்து அந்த ஒரு பால் மாதிரி வடியும். அது வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மெழுகு மாதிரி உறைஞ்சிருக்கும். சரிங்களா? அந்த அரச மரத்தினுடைய பிசின், முருங்கை மரத்தினுடைய பிசின், ஆலமரத்தினுடைய பிசின், இந்த மூன்று மரத்திலிருந்து அந்த இதை மட்டும் முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். சேகரித்து எடுத்துகிட்டு வந்து இதை வந்து நல்லா இடித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது கூடயே வந்து முனை முறையாத மஞ்சள் இருக்குது இல்லைங்களா, அந்த மஞ்சளை வச்சு நல்லா இடிச்சுக்கணும். சரிங்களா? அதையும் நல்லா இடித்து அதை வந்து நல்லா பொடி மாதிரி, மஞ்சள் பொடி மாதிரி நல்லா செய்துக்கணும். நீங்கள் வந்து கடையிலேருந்து வாங்கிடக்கூடாது மஞ்சள் தூள். சரிங்களா? இந்த மஞ்சள் கிழங்கா வாங்கி, முனை முறியாத மஞ்சள் கிழங்கா வாங்கி அதை வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து அதை வந்து அது கூடயே நல்லா வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு இது கூடயே வந்து வாசனை திரவியங்கள், அஷ்டகந்தம், சரிங்களா, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி 2 ஜாமான் நல்லா அரைச்சிக்கிறீங்க. நல்லா அரைச்சிக்கிட்டு இதை வந்து எடுத்து ஒரு செம்பு சிமிழில் பதனம் பண்ணிக்கிட்டு நீங்கள் முறையாக ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுக்கிட்டு முறையாக அதை சுற்றி 3 காராமசி நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முக்கோண வடிவில் இதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த ஜனவிஷய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உருவ உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி 2 நேரம் எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த மையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, உங்களுடைய உச்சந்தலையிலையுமே உங்களுடைய நெத்தி புருவத்திலையும் அதேமாதிரி உங்களுடைய தொப்புள் குழியில் இந்த 3 இடங்கள்லையும் வந்து இந்த மையை வந்து சிறிதளவு தொட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 9 தடவை சொல்லி இந்த 3 இடங்களில் வைக்கணும். சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் ஒரு அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு சில மாந்திரிகளாக இருக்கட்டும், இல்லை கடை வியாபாரம் இந்த மாதிரி செய்கிறவங்களா இருக்கட்டும், இதை நீங்கள் வந்து செய்ய செய்ய என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு அற்புதமான ஜன வசீகரம் ஏற்படுறது கண்கூடாவே நீங்கள் உணர முடியும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.